ஐயா நிர்வாகத்தில் இருங்க, அப்படியே வரிசையாக ஒன்றா வந்து வாங்கிக்கிங்க.
அப்படியே கொஞ்சம் முன்னால் இந்த பக்கம் வாங்க, இவர் நடுவில் இருக்கிட்டோம்.
அப்படியே இந்த மாலை போட்ட அப்படியே இந்த பக்கம் வாங்க. கழுத்தில் மாலை போட்டவங்க இந்த சைடில் இப்படி வாங்க. இதான் வந்து முடிச்சிடுங்க. ம் பெரிய இருக்கு மாலையில் இருக்கு. கலசம் இதில் எடுத்து வைங்க, அப்படியே வந்துடுறேன் நான்.
ரைட்,
மாலை போட்டவங்க மட்டும் இந்த பக்கம் வாங்க. குருவேஸ்வரன் இந்த பக்கம் வந்துருங்க.
நல்லா இருக்கும்,
ஐயா மாலை போட்டு வாங்க, மீதியெல்லாம் நீங்கள் உட்காருங்க, நான் அங்கேயே வரும்.
நல்லா இருக்கும்.
நம்முடைய தமிழ் செல்வன் ஐயா அவர்களும் மிக சிறப்பான ஒரு ஒத்துழைப்பு விநாயகர் சிலைக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றி. மாலை போட்டவங்க மட்டும் இந்த பக்கம் வாங்க. ஓகே, மகிழ்ச்சி. வாங்க கொடுங்க, வாங்க வாங்க, எடுத்துருப்பா எடுத்துப்பா, அப்புறம் வாங்கிக்கலாம் இருப்பான். ஆ வாங்க வாங்க, எல்லாம் நிறைவாகட்டும்.
வாங்க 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 வாங்க, தெரியுதுங்க, நீங்க எப்படி நடக்கும்.
ஐயா ஐயா இந்த இந்த எல்லாம் நிறைவாகட்டும். ம்
வாங்க வாங்க வாங்க
ம் ஐயா கொடுத்துறேன்.
வாங்க வாங்க வாங்க. வாஸ்து சாம்ராட்,
சாம்ராட். ம்
வாஸ்து சாம்ராட்.
கொடுங்க. வாழ்க வளமுடன்.
நிறைய வந்துட்டு ஒன் பை ஒன். ம், இந்தாங்க, நீங்களே கொடுங்க.
வாங்க வாங்க கொடுங்க.
அதெல்லாம் வேண்டாமா, அதெல்லாம் வேண்டாமா. ம்,
இல்லை இங்கே சொல்லியிருக்காராம்மா சாமி. நீங்கள் நீங்கள் ரெடி பண்ணுங்க, நீங்கள் ரெடி பண்ணுங்க, சாமிக்கு ரெடி பண்ணுங்க, நான் இதை வந்துடுறேன்.
வாங்க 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 வாங்க.
பெரிய மலை இருக்கும், பெரிய மலை. ஐயா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, டக்குன்னு. ஐயா வாங்குங்க, ஐயா இங்கே வாங்குங்கய்யா.
நல்லா இருக்கும்.
குருவே சரணம். யாரு? தரணியா? சாமிநாதனையா? சாமிநாதனையா? தரணிக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருங்க. இல்லை தரணிக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருங்க. சரி.
ஒன்றும் வேண்டாம் சாமி.
கொஞ்சம் சீக்கிரம் வா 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 வா. ம்
அருமை அருமை. ஆ ஆமாவா?
லட்சுமி எங்க குணாக்கா எங்க?
ம்?
அக்கா வாங்க.
போட்டோவுக்கு?
ஐயா ஆ ஆ ரொம்ப பெருசாக இருக்கா சின்னதாக இருக்காங்க? ரொம்ப பெருசாக இருக்கா? சரி ஒன்று எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க. ம் ஆ ஐயா ஐயா இங்கே வராது, நீங்கள் உக்காந்தாதீங்கன்னா தான் வரும். நான் அங்கே தான் கொண்டு வருவேன். இவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க சொன்னது. நீங்கள் உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க, உங்கள் கைக்கே வரும்.
ஏன் நிர்வாக குழு சார்ந்தவங்க மட்டும் இல்லைங்க, மற்றவங்க எல்லாம் அப்படியே சேர்லயே உட்காருங்க, அங்கேயே கொண்டுட்டு வரோம்.
வாங்க ஐயா, ஒரு ரெண்டு மட்டும் கொடுத்துருங்க. ஐயாவுக்கு மட்டும் கொடுத்துருங்க. கொடுங்கய்யா. இல்லை அவ்வளோதான் அவ்வளோதான் ஐயா. மீதியெல்லாம் உக்காருங்கய்யா, உக்காந்தா தான் வரும். ஐயா நீங்கள் உக்காருங்க உக்காருங்க, அவ்வளோ போய் உக்காருங்க போங்க. ஓகே ஐயா போதுங்கய்யா, நீங்கள் உக்காருங்க, போய் உக்காருங்க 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 உக்காருங்க, வாங்கிக்கலாம் உக்காருங்க.
அப்படியே அப்படியே சேர்ல உட்காருங்கம்மா, வாங்கிக்கலாம்.
ஐயா இங்கே கொடு, ஒன்று மட்டும் கொடுங்க. இந்தாங்க, ஒன்று மட்டும் கொடுங்க ஐயா. மீதியில் உட்காந்தா தாங்க ஐயா கிடைக்கும். நீங்கள் உட்காருங்க, நான் அப்படியே வரேன், அப்படியே உட்காருங்க ஐயா. இதில் ஃபஸ்ட்டுலேருந்து கடைசி வரைக்கும் நிறைவு செய்கிற வரைக்கும் உட்காந்து மட்டும் உட்காருங்க, மீதியெல்லாம் போய் சாப்பிட போயிருங்க. வெளில இருக்க விநாயகர் அப்படி வாங்கக்கூடாது. ஓப்பனிங்லேருந்து நிறைவு செய்கிற வரைக்கும் உட்காந்தவங்க மட்டும் உட்காருங்க, மீதி யாரும் உட்கார வேண்டாம். ஐயா நீங்கள் அந்த பக்கம் போய் நில்லுங்க, அப்படியே அங்கே நில்லுங்க. மீதி இருக்கிறவங்களாம் எல்லாரும் போய் சாப்பிட போயிருங்க. ஃபஸ்ட்.